என்ன சீரியஸா கலோ யார் அது கால் பண்றது அட தங்கைச்சி ஹலோ சொல்லு மா அக்கா

இல்லம்மா நான் உம்மேடமா சொல்றேன். ஒழுங்கா வாய் மூடிதே வேறே பாரு. சரிங்கம்மா. ஏஜமணி அம்மாைய இவ்வளவு மோசமா நடந்துக்கறங்களோ. யாரு அது ஃபோன் பண்றது? அட திருமிய தங்கச்சி ஹலோ சொல்லுமா? அக்கா என்னக்கா? உங்க முதல்ல நேமா ஊருக்கு போக சொல்லிட்டாங்களா? இல்லம்மா, அவங்க என்ன நீ எங்க ஊருக்குலாம் போகவே வேணானு சொல்லிட்டாங்கம்மா. என்னக்கா பேசுற? அக்கா நீ உன் பொண்ணுக்காக நீ வந்து தான் ஆகணும் சரிக்கா நான் போன வைக்கிறேன் கடவுளே என் பொண்ணை நீ தான் காப்பாத்தணும் என் பொண்ண பாக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு ஆனா இந்த முதலாளி அம்மாவ மீறி என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது நான் என்ன பண்றது லட்சணோ இங்க பாரு எவ்வளவு குபியா இருக்கு உனக்கு ஒழுங்க வேலை சேர்த்து அம்மா சத்தியமா சொல்றேன் இப்பதாம்மா இந்த இடத்த நீட் பண்ண உங்க பையன் எங்கயாவது வெளியே போயிட்டு வந்த உடனே இந்த மாதிரி பண்ணி வச்சிடுறாமா சரி யாரு அழுக்கு பண்ணா என்ன நீ சுத்தம் பண்ண வேண்டியது அம்மா என்னால முடியலம்மா நான் காலையில இருந்து ஃபுல்லா சுத்தம் பண்ணிட்டேதாம்மா இருக்கேன் இங்க பாரு நீ ஒன்னும் பெரிய மகாராணி கிடையாது உங்க வேலை சுத்தம் பண்றது ஒழுங்கா சுத்தம் பண்ணிட்டு போ சரிமா சரிமா நான் உடனே சுத்தம் பண்ணிடறாம்மா

ஹலோ தங்கச்சி என் பொண்ணுக்கு எப்படி இருக்கு அக்கா உங்க பொண்ணு அப்படியே தான் இருக்கா இன்ன அவளுக்கு சரியாகல டாக்டர் அவளுக்கு ஆபரேஷன் சொல்லிட்டாரு என்னது ஆபரேஷனா உடனே அக்கா அதுக்கு 50000 சொல்றாங்க ஐயோ கடவுளே நான் யார் போய் 50000 கேட்பேன் எனக்கு யார் உதவி செய்வா அக்கா இசிக்கு வர கடவுளே எனக்கு யார் உதவி செய்வா